ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகி வந்திருக்கிறேன், ஆனால் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கிறாய். தங்கமே, வாராகி ஆகிய நான் உனக்கு முன்னும் பின்னும் எல்லா இடத்திலும் இருந்து உனக்கு உதவியாகவே இருக்கிறேன். ஒரு இடத்தில் கூட நான் உனக்கு உதவி செய்யாமல் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான பல இடத்தில் உனக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கையை கொடுக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்க வேண்டுமோ, அனைத்திலும் உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக நின்று கரை சேர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தை நிகழ்த்தலாம் என்றே வந்துவிட்டேன். எப்பொழுதும் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் பிடிக்கும், என்னிடம் தன்னுடைய பிள்ளைகளை கைவிட மாட்டேன். தங்கமே, வாழ்வில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாராகி இருக்கும்போது கவலை என்பது உனக்கு இருக்கக்கூடாது. சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை கடத்த பார்க்கணுமே தவிர ஒவ்வொரு நாளும் பயந்து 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 வாழ்க்கையை நீ வாழக்கூடாது. ஆசைகள் நிறைய இருக்கும். உன்னுடைய மனதில் ஆசை நிறைய இருந்தாலும் அந்த ஆசையெல்லாம் நிச்சயமாக நல்ல முறையில் இந்த வாராகி அம்மா செய்து கொடுப்பா அப்படிங்கிற நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கணும், என்றைக்கும் இருக்கணும். தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நான் இருப்பேன். எல்லா விஷயத்திலேயும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ அத்தனை விஷயத்திலேயும் அற்புதத்தையே நீங்கள் பார்ப்பீர்கள். தோல்விக்கு இடமில்லை. வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிலையாக இருக்கும். இந்த வாராகியை நம்பி ஒவ்வொரு காரியத்திலேயும் இறங்கும் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷமாகவே சொல்லிக்கொள்கிறேனே. தங்க பிள்ளையே, வா, என்னுடைய பக்கத்தில் வந்து அமரு. உன் மனதில் என்ன இருக்கிறதோ என்னிடம் வந்து கொட்டிவிடு. நான் இன்று மட்டுமல்ல, என்றும் உனக்கு துணையாக இருக்கிறேன். எத்தனை பேர் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வந்தாலும் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீ யார், நீ யாருடைய பிள்ளை என்பதை நான் காட்டுகிறேன். இன்று வேண்டுமானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவிலேயே நீ யார், நான் யார், உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது அனைத்தையும் திட்டம் போட்டு காட்டுகிறேன். புரிகிறதா? இன்று உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சிலருக்கு அலட்சியமாக தோன்றலாம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று. ஆனால் கூடிய விரைவில் இதுதான் வாழ்க்கை என்று அவர்கள் அனைவரும் வியந்து பார்க்கும் வகையில் உன் வாழ்க்கையில் எல்லா சௌகரியத்தையும் எல்லா ஐஸ்வர்யத்தையும் தந்து மற்றவர்கள் ஆசைப்படுவது போலவே அமைத்து தருகிறேன். சந்தோஷமாக இரு. பல நாள் பலவிதமான கனவுகளோடு வாழ்க்கையை துவங்க ஆரம்பித்த நீ நடுவில் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் வரும் என்று நினைத்தாயா? வந்துவிட்டது. ஒரு புதிய அத்தியாயம் திறக்கும் பொழுது பிரச்சனை வரும். ஆனால் அதுவே ஒவ்வொரு முறையும் உனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் பொழுது நீ என்னிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், இன்னும் எத்தனை நாளுக்கு இந்த கவலை என்றுதான். கவலைகளை தூக்கி எறியுங்கள். வாழ்க்கையில் இன்பங்கள் மலரும் என்பதை நம்புங்கள். கவலைகளுக்கு என்றும் என்னிடம் இடமில்லை. வெற்றிக்குத்தான் நான் எப்பொழுதும் முக்கியத்துவம் கொடுப்பேன். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் உன்னை அலட்சியம் செய்யலாம். உன்னிடம் பணமும் உன்னிடம் எந்த ஒரு விஷயமும் இல்லாததினால். ஆனால் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கும். அப்பொழுது எல்லோரும் உன்னை தேடி வந்தார்கள் என்றால் அப்பொழுது அவர்களை என்ன கேள்வி கேட்க வேண்டுமோ அப்பொழுது கேள். இப்பொழுது நீ ஏன் என்னிடம் பேசவில்லை, நான் ஏன் உன்னிடம் பேசவில்லை என்று நீ கேட்கும் பொழுது உனக்கு அலட்சியமான பதில் வரும். அது ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், உன்னிடம் எதுவும் இல்லை என்பதற்கான அலட்சியம். ஆனால் வெற்றியை நீ அடைந்த பிறகு, எப்படி வெற்றியை அடைந்த பிறகு உன்னிடம் உதவி கேட்டு வரும் பொழுது யாரெல்லாம் உன்னிடம் உதவியை கேட்டு வருகிறார்களோ, யாரெல்லாம் எப்பொழுது எல்லாம் உதவியை கேட்டு வருகிறார்களோ நீ வளர்ந்ததற்கு பிறகு அப்பொழுது என்ன அவர்களிடம் பேச வேண்டுமோ, என்ன அவர்களிடம் சொல்ல வேண்டுமோ அப்பொழுது சொல். அப்பொழுதுதான் அனைவருக்கும் நீ யார் என்பதே புரியும். எப்ப பார்த்தாலும் உன்னை அலட்சியம் செய்வது, எப்ப பார்த்தாலும் உன்னுடைய மனதை கதற விடுவது, நம்மிடம் எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே, அதனால் தானே அவர்கள் இதை பேசுகிறார்கள், இதை பேசுகிறார்கள் என்று. உன்னிடமும் எல்லாமும் வரும், உனக்கும் எல்லாமும் கிடைக்கும். நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களும் வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
புரிகிறதா? நான் தருவதை யாராலும் எப்பொழுதும் தட்டி பறிக்க கூட முடியாது. நீங்கள் அனைவரும் நினைப்பதுதான் தவறு. நம்ம தெய்வத்தை வேண்டுமே, தெய்வம் தராதோ அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஆனால் தெய்வமாகிய நாங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் தருவோம். அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்கும் வழிகளை பாருங்கள். நிறைய நாள் எல்லா விஷயத்தையும் துரைத்து விட்டாச்சு. இதற்கு மேல் நானே உனக்கு துணை, அனைத்தையும் உனக்கு பெற்றுத்தர. நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதே போலவே கெடுத்தும் விட்டார்கள். அவர்களுக்கு எல்லோருக்கும் சரிதான் பதில் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னென்னலாம் என்னிடம் கேட்டாயோ, என்னென்ன விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அது என் அனைத்துமே நடந்தே தீரும். பல பேருக்கு கிடைக்காத, பல பேருக்கு நடக்காத சில விஷயங்கள் எல்லாம் உனக்கும் நடக்கும். அதாவது நல்ல விஷயங்கள். எல்லா நிமிஷமும் மாற்றத்திற்காக காத்திரு. எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும். நடப்பது ஆனால் அனைத்தும் நடக்கும். அனைத்தும் எல்லாமே சீரும் சிறப்புமாகவே இருக்கும். என்று உன்னுடைய வாழ்க்கையில் கவலை, நாளை உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி. வித்தியாசம் எப்படி? இன்று கவலை, நாளை வெற்றி. இதில் மாற்றமும் கிடையாது, இதில் எந்த தாமதமும் கிடையாது. தாமதமில்லாமல் வாழ்வில் எல்லாவற்றிலும் இன்பத்தை தருகிறேன். பெற்றுக்கொள், சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.